Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டிற்கான ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த கூட்டம் எங்கெங்கே நடக்க போகுது, ஸோ இதன் மூலமாக என்னெல்லாம் நம்ம மக்களுக்கு பயனளிக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இலவச பட்டா மற்றும் வீடு இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கே கொண்டு போயிட்டு மனு கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு உடனே சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. அது போக உங்களுக்கு பிறப்புச்சான்று, இறப்புச்சான்று, நிலம் சம்பந்தமானது, ஓஏபி பணம் வாங்குறதுல இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனடியாக தீர்த்து கொடுப்பாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா revenue administration and disaster management. So இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஜமாபந்தி கூட்டம் வந்து நடத்த போகிறாங்க. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரம் அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரிட்டிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர்களுக்கு வந்து இந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா jamabandi conduct of jamabandi for Fasli year 1434 instructed issues. அதாவது இந்த வருடத்திற்கு உண்டான ஜமாபந்தி வந்து நடக்க போகுது. இந்த பசலி ஆண்டில் 1434 பசலி ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ இது எப்போ நடக்க போகுது, எந்தெந்த இடத்துல நடக்க போகுது, ஸோ இதனால் மக்களுக்கு என்ன பயனளிக்க போகுது அப்படின்னு எல்லாமே இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஓ வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? With respect to the conduct of jamabandi for the Fasli year 1434, you are hereby instructed to issue a suitable notification comprising the details of jamabandi officers, time, date, place and visit of all villages for which jamabandi will be conducted and the same may be published in the district gazette well in advance so as to the ensure smooth conduct of Jamabandi Fasli year 2024 to 25. அதாவது இந்த ஜமாபந்தி பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் எந்த டைமில் எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கெஜெட், அதாவது மாவட்ட அரசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயும் வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஜமாபந்தி எப்போ நடக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து நடக்க போகுது, அதாவது மே மந்த் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ஜமாபந்தியை எப்போ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா 31/5/2025, அதாவது மே 31ஆம் தேதிக்குள்ளே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய குக்கிராமங்கள் முதற்கொண்டு எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தி கூட்டம் நடத்தி அவங்கள்ட்ட இருந்து மனு வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. Jamabandi scheduled to be announced 15 days period to the date of conduct in the concerned village by the adopting various awareness publishing method. Other department must also be informed in advance to be distributed in representatives for attending the jamabandi. அதாவது இந்த ஜமாபந்தி நடத்துறதுக்கான எந்த டேட்டோ அந்த டேட்டுக்கு முன்னாடி, அதாவது பிரிவியராக பார்த்தீங்க அப்படின்னா பீரியராக 15 நாட்களுக்கு முன்னாடியே தெரிவிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஈரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தி கூட்டம் ஒரு வில்லேஜில் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு வில்லேஜில் நடக்குது அப்படின்னா ஒரு 20ஆம் தேதி நடக்குது அப்படின்னா மே 20ஆம் தேதினா 5ஆம் தேதி போலவே, அதாவது பீரியராக 15 நாட்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸோ சொல்லியிருக்கணும், எல்லாத்துக்கும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த பீரியர் ஆஃப் ஆஃபீஸர்ஸுக்கும் வந்து இன்டிமேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. JAMABANDHI கெஜெட் நோட்டிஃபிகேஷன் தமிழ் அண்ட் இங்கிலீஷில், அதாவது தமிழ்லேயும் இருக்கணும் இந்த நோட்டீஸு, இங்கிலீஷ்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாஃப்ட் காப்பீஸாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு அவங்க ஷேர் பண்ணணும். இதெல்லாமே ஆஃபீஸர்ஸ்க்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் தான். Publishing English gazette notification is mandatory as it is very service as the proof document to ensure the correctness of spelling of villages. அதாவது எந்தெந்த வில்லேஜில் அவங்க இது பண்ணுறாங்களோ அங்கே இங்கிலீஷ் கெஜெட் நோட்டிஃபிகேஷன் மூலமாக அவங்களுக்கு தெரிவித்து அதேமாதிரி தமிழ்லையும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஏதாவது பிழைகள் இருந்தது அப்படின்னா அந்த ஸ்பெல்லிங் முதல் கொண்டு அந்த வில்லேஜஸில் கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா as order into the GO cited modified Jamabandi check memo must be followed and village accounts must be thoroughly verified so as to the prevent the raise disputes in the subject matters like land revenue collections. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஜிஓவில் ஏதாவது மாடிஃபிகேஷன்ஸ் இந்த மாதிரி மெமோ இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாலோ பை அந்த வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Subject matter like to land revenue collections மூலமாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா fifth point, subject like irrigation source repair, land reforms act implementation, house sites allotment, patta transfer and land assignment must also been taken from the review. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஸோ அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே லேண்ட் ரிஃபார்ம்ஸாக இருக்கட்டும், அதேமாதிரி house site allotment, patta transfer, land assignments, so இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ரிவ்யூ எடுக்கணும், ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது RTI act அப்படின்னு சொல்லுவோம். அந்த RTI act மூலமாக அவங்க ஏதாவது ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஃபார்ம்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த மனுவை பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும், அதை வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து த்ரூ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிஎம் செல்லுக்கு நம்ம ஏதாவது அனுப்பிச்சிருக்கோம், முதல்வரின் முகவரின் பெட்டிஷன்ஸ், அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாக வந்து ஆக்ஷன் எடுக்கணும், ஏன் டிலே ஆச்சு, அதே மாதிரி இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் ஆக்ஷன் எடுக்கலை, ஸோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தியில் வந்து ஆக்ஷன் எடுக்கணும், முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. The Jamabandi officers shall be conducted as a meeting with agriculturalist, hear the grievance and explain the measure taken from the improvement of agriculture. அதாவது அக்ரிகல்ச்சர் விவசாயிகள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கோரிக்கைகள் வந்திருக்கு அப்படின்னா அந்த விவசாயிகளை கலந்து ஆலோசிக்கிறது. அதே மாதிரி அந்த விவசாயத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணணும் இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மே மந்த் தான் நடக்க போகுது. இன்னொரு 10 to 12 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தி எந்தெந்த ஏரியாவில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்தந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயே வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அது பப்ளிஷ் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட சேனலில் வந்து ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் வந்து ஜமாபந்தி கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜமாபந்தியில் நீங்கள் பங்கேற்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு நாள்பட்ட, அதாவது ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அதில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, இபி, இந்த மாதிரி கம்ப்ளீட்டான எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களோட பொதுவான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதன் மூலமாக வந்து உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் ஆர்டிஐ ஆக்ட் மூலமாக பதிவு செஞ்சுருக்கீங்க, சிஎம் செல்லுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்க, அதுக்கு எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தீர்வு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த revenue administration and disaster management மூலமாக நடத்தக்கூடிய ஜமாபந்தி கூட்டம் இப்போ நடக்க போகுது 2024 டு 25ஆம் ஆண்டிற்கான. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்தில் முதற்கொண்டு எல்லா பக்கமே நடக்கும். எல்லா ஆஃபீஸர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் கலந்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் உதவி கலெக்டர் முதற்கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் மூலமாக எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தியில் கலந்துக்குவாங்க. ஸோ உங்களோட குறைகளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜமாபந்தியில் கொடுத்தீங்க மனு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.